அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரச்செக்கில் கடலெண்ணெய் ஆட்டுற ப்ராசஸ் போயிட்டு இருக்குதுங்க. தீபாவளி நெருங்குறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கடலெண்ணெய் ஆர்டர் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் நம்மகிட்ட அஞ்சு லிட்டர் கடலெண்ணெய் அதிகமாக வாங்குவாங்க. வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க நல்ல டேஸ்ட்டு நல்ல அரோமாவும் இருக்குன்னு. அதுக்கு காரணம் என்ன, நம்ம எப்போவுமே நாட்டு பட்டாணி தான் வாங்குவோங்க. இந்த நாட்டு பட்டாணியில தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அரோமாவும் இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னாவே நல்ல பருப்பு இனிக்கி வாசமாகவும் இருக்குங்க. நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாய்ச்சரோட தான் இருக்குங்க. அதை வெயிலில் காய போட்டு அப்புறம் தான் ஆட்ட முடியுங்க. அப்போ ஆட்டினா தான் அவுட் அண்ட் வருங்க. சுத்தமான பட்டாணியில் ஆட்டுறதுனால பார்த்தீங்கன்னா எண்ணெயும் வந்து நல்லா எல்லோ கலர் இருக்குங்க. அது மரச்செக்கில் ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லோவாக இருக்குங்க. அந்த எண்ணெய் நம்ம பார்த்தீங்கன்னா மூணு நாள் வந்து சன்லைட்டு தான் காய வைப்போங்க. நம்மகிட்ட ஃபில்டர்லாம் கிடையாதுங்க. நேச்சுரலாக சன்லைட் தான் காய வைப்போம். அது நேச்சுரல் ஃபில்ட்ரேஷனுங்க. மூணு நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டில் பிடிப்போங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மகிட்ட வாட்ஸ்அப் வெப்சைட்லேயும் ஆர்டர் போடலாங்க. டைரெக்டாக நம்ம ஷாப்லேயே வந்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.